namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். namathu zhagaram சேனலில் நம்ம ஊழல் முறைகேடு சம்பந்தப்பட்ட அத்தனை செய்திகளையும் நம்ம வெளியிட்டு வர்றோம், அரசியல் செய்தியும் வெளியிட்டு வர்றோம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி, ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். இதில் கூட்டுறவுத்துறையில் சேலம் மாவட்டத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சேலம் மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறையில் இணைப்பதிவாளராக இருக்கக்கூடியவர் ரவிக்குமார். கூட்டுறவுத்துறை சங்கங்கள் வந்து சேலம் மாவட்டத்தில் 318 தோராயமாக இருக்கிறது சொசைட்டி. இதில் விவசாய கூட்டுறவு சங்க தோராயமாக 220, மீனவ கூட்டுறவு சொசைட்டி, நெசவாளர் கூட்டுறவு சொசைட்டி, அரசு ஊழியர் கூட்டுறவு சங்கம் உட்பட தலைமை வகிக்கக்கூடியவர் ரவிக்குமார். இவர் தான் இங்கே இணைப்பதிவாளராக இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி அருகிலே இருக்கக்கூடிய வெள்ளரி வள்ளி என்ற ஒரு கிராமத்தில், வெள்ளரி வெள்ளி என்ற கிராமத்தில் விவசாய கூட்டுறவு கடன் 4 ஆண்டு காலமாக கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. ரவிக்குமார் வந்து பணியிடை மாற்றம், பணிமாற்றம் இது போன்ற சம்பவங்களுக்கு பெரிய அளவுக்கு பணம் வாங்குகிறார் அப்படிங்கிற ஒரு தகவலை அங்கு உள்ளிருந்து தகவல் நமக்கு அந்த கூட்டுறவு சங்கத்தில் இருக்கக்கூடிய மீனவ கூட்டுறவு சங்கம், நெசவாளர் கூட்டுறவு சங்கம், அரசு ஊழியர் கூட்டுறவு சங்கம், விவசாயிகளுக்கு கடன் கொடுக்குறாங்களே அந்த விவசாய சங்கம், இந்த கூட்டுறவு சங்கங்கள்லேருந்து பல்வேறு தகவல்கள் உள்ளேருந்து நமக்கு வரக்கூடிய தகவல். இந்த வெள்ளரி வெள்ளி அப்படிங்கிற ஒரு கிராம பகுதியில், எடப்பாடி அருகில் உள்ள கிராமத்தில் ஏன் வந்து 4 ஆண்டு காலமாக விவசாயிகளுக்கு விவசாய கடன் வழங்கவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம கூடுதலாக விசாரித்து பார்க்கிற பொழுது, போலி நகைகளை விவசாய கடனுக்கு வைத்து விவசாயம் செய்யாதவர்களுக்காங்க பார்த்தீங்களா, போலி நகைகளை வைத்து பணம் வாங்கி ஏப்பமிட்டு விட்டார்கள். இந்த போலி நகைகளுக்கு யார் வந்து பொறுப்பேற்பது அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அதாவது தங்க நகைகளாம் முலாம் பூசி தங்க மாதிரி பூசி சில திருட்டு வேலையெல்லாம் பண்ணுற ஒரு கும்பல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கும்பல்கிட்டேருந்து நகையை வாங்கிட்டு வந்து கூட்டுறவு சங்கத்தில் அந்த வெள்ளரி வெள்ளி எடப்பாடி பகுதியில் இன்னும் இருக்கக்கூடிய பல்வேறு கூட்டுறவு சங்கங்களில் அந்த விவசாயம் செய்யாதவர்கள், விவசாயம் செய்யாதவனுக்கு தான் அந்த புத்தி வரும். உண்மையான விவசாயிக்கு, சொந்த நிலத்தில் விவசாயம் பண்ணுறவனுக்கு, சுய புத்தி இருக்கிறவனுக்கு, தன்மான புத்தி இருக்கிறவனுக்கு, மனசாட்சி இருக்கிறவனுக்கு அந்த புத்தி இருக்காது. போலி நகைகளை கொண்டு வந்து கூட்டுறவு சங்கத்தில் அடகு வச்சு அதை ஏப்பமிட்டு அதுலேருந்து சொத்து வாங்கியிருக்காங்க. அதில் வந்து விவசாயம்லாம் ஒன்றும் பண்ணலை. அப்படிப்பட்ட வேலைகளை செய்ததை ரவிக்குமார் அவர்கள் பெரிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பெரிய கருப்பராக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த அமைச்சராக இருக்கட்டும், யார் இதில் நடவடிக்கை எடுக்க போகிறதில்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ரவிக்குமார் இணைப்பதிவாளர் முறையாக அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படாத வண்ணம் அரசுக்கு லாபம் தரக்கூடிய வகையில் செயல்படுகிறாரா என்பதை முதல்ல கண்காணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரவிக்குமார் தனது ரத்த சொந்தங்கள், தன்னுடைய இவருடைய பெயரில் ஏகப்பட்ட சொத்துக்கள் வாங்கி போட்டிருக்கார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. இதனை வந்து அரசாங்கம் கூடுதலாக கண்காணித்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய வேலைகளை பார்க்கணும். சேலம் மாவட்டத்தில் நல்ல விவசாயம் செழிக்கக்கூடிய பூமி, அங்கே வந்து மலைப்பகுதி நிறைந்தது. அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் மனவேதனை அடையக்கூடிய வகையில் விவசாயம் செய்யாதவர்கள் போலி நகைகளை வைத்து கடன் வாங்கியிருக்கிறார்கள். உண்மையான விவசாயிகளுக்கு கடன் கொடுப்பதில்லை. அதுவும் சேலம் மாவட்டத்தில் விவசாயம் நிறைந்த பகுதியில் உண்மையான விவசாயிகளுக்கு கடன் கொடுப்பதில்லை. இது சம்பந்தமாக ரவிக்குமார் எந்த இடத்துலையாவது ஒரு விழிப்புணர்வாக ஒரு மேடையில் பேசினதாகவோ, இந்த ஏழை எளிய விவசாயிகளுக்கு, நடுத்தர விவசாயிகளுக்கு, சிறு குறு விவசாயிகளுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வகையில், சிறு குறு விவசாயிகளுக்கு கடன் கிடைக்கக்கூடிய வகையில், விவசாய கடன் கிடைக்கக்கூடிய வகையில் எந்த வகையிலாவது பயன்பட்டிருக்காரா ரவிக்குமார் இணைப்பதிவாளர்னா கிடையவே கிடையாதுங்க அப்படின்னு யார் சொல்கிறது? சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து நமக்கு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஊழல் முறைகேடுகள் எல்லாம் தடுக்கக்கூடிய வேலைகளை யார் செய்யணும்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்யணும். கூட்டுறவு சங்கங்கள் என்பது எதற்கு? ஏழை எளிய விவசாயிகள் தன்னுடைய கடையை கடனை நகையை கொண்டு போய் 5 ரூபா வட்டிக்கோ 3 ரூபா வட்டிக்கோ தனியாரில் கொண்டு போய் வச்சு நகை மூழ்காத வண்ணம் அரசாங்கத்தினுடைய கூட்டுறவு சங்கத்தில் வச்சு 10 பைசா 20 பைசா வட்டியில் கடன் வாங்கி அதனை வந்து நம்ம விவசாயம் செய்ய சிறுக சிறுக வந்து கடனை அடைக்கிறதுக்கு தான் அரசாங்கம் கூட்டுறவு சங்கம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் அதில் விவசாயிகளுக்கு துரோகம் செய்யக்கூடிய வகையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர்களும் விஓவும் வருவாய்த்துறையும் கூட்டுறவு சங்கமும் இணைந்து ஏழை எளிய விவசாயிகளுக்கு துரோகம் செய்திருக்கிறது. இப்போ போலி நகைகளை கொண்டு போய் அடகு வைக்கிறது மூலமாக என்ன நடக்க போகுது? அது வந்து அரசாங்கத்தினுடைய பணம் வந்து விரயமாகுது. அரசாங்க பணம் யாருடைய பணம்? ஏழை எளிய விவசாயிகளுடைய பணம். ஜிஎஸ்டியிலேருந்து பெட்ரோல் போடுறதுலேருந்து எல்லாமே மக்களுடைய வரி பணத்தில் தான் அரசாங்க அதிகாரிகள்லாம் சம்பளம் வாங்குறாங்க. அந்த பணத்தை ஏப்பமிடுகிற வகையில் போலி நகையில கொண்டு போய் அடகு வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது சம்பந்தப்பட்டவர்களை இதனால் வரை முறையாக வெள்ளரி வெள்ளி கிராம பகுதியில், எடப்பாடி அருகில் உள்ள ஒரு கிராம பகுதியில் இந்த போலி நகைகளை அடகு வைத்தவர்களை இதுநாள் வரை கைது செய்யவில்லை, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இந்த ரவிக்குமார் இணைப்பதிவாளர் கூட்டுறவு சங்கத்தில் இருக்காரே, இவருடைய தணிக்கை சம்பந்தப்பட்ட கோப்புகள் எல்லாம் முறைப்படி ஆய்வு செய்து அரசுக்கு எந்த அளவுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தினார், எத்தனாயிரம் கோடி வந்து அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தினார், இவருடைய ரத்த சொந்தங்களுடைய சொத்து பத்துக்கள் இதெல்லாம் ஆய்வு செய்து அந்த சொத்துக்களெல்லாம் முறையாக சம்பாதித்து வாங்கினதா அல்லது இந்த போலி நகைகளெல்லாம் வைத்து இது போன்ற வேலைகளை செய்தார்கள் அல்லவா, அதற்காக வேண்டி பணம் பெற்றதா, அல்லது இணைப்பதிவாளர் ஏன் சொந்த மாவட்டத்தில் வேலை செய்கிறார் என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இவர் ஏன் சொந்த மாவட்டத்தில் வேலை செய்கிறதுனால தாங்க இவ்வளோ அடாவடி பண்ணுறாங்க, இந்த அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார்கள். ஆக இதனால் நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள் தயவு கூர்ந்து இந்த ரவிக்குமாரை புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மாற்றணும். புதுக்கோட்டையில் இருக்கக்கூடியவர்களை சேலம் மாவட்டத்துக்கு மாற்றணும். பெரும்பாலும் சேலம் மாவட்டத்தில் வேளாண்மை துறையிலேருந்து, பொறியியல் துறையிலேருந்து, தோட்டக்கலை துறையிலேருந்து, இன்னும் வட்டாட்சியர்லேருந்து எல்லாருமே வந்து சொந்த மாவட்டத்திலே வேலை பார்க்குறாங்க. அப்போ சேலம் மாவட்டத்திற்கு மட்டும் ஏன் அந்த அதிகாரத்தை முன்னால் இருந்த அதிமுகவும் கொடுத்தது, இப்போ இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசும் ஏன் இந்த அளவுக்கு அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறது? கங்கவள்ளி பகுதியில் அதே பகுதியில் இருக்கக்கூடியவர் தாசில்தார் ஆகலாம், பிடிஓ ஆகலாம், இன்ஸ்பெக்டர் ஆகலாம், எந்த துறையில் இருக்கிறவர்களும் அந்த மாவட்டத்திலே தங்கி வேலை பார்க்கலாம். அந்த மாவட்டத்துக்குள்ளே போயிட்டு வர்றது 20 கிலோமீட்டருக்குள்ளே அவங்களுக்கு போயிட்டு வரலாம்.
அப்போ அந்த மாவட்டத்துக்குள்ளே வேலை பார்க்குறவங்களுக்கு நெளிவு சுழிவுலாம் தெரியும். ராமசாமி எப்படி, சுப்பிரமணியம் எப்படி, ராக்காயி எப்படி, மூக்காயி எப்படி, எல்லா விஷயமும் தெரியும். அப்போ அதுலலாம் அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு லோன் போட்டு கொடுத்து அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துவார்கள். அதனால தான் அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களை கன்னியாகுமரியிலையும், கன்னியாகுமரியில் இருக்கிறவங்களை சேலத்துலையும் மாற்றி மாற்றி பொறுப்புகளை போடுறதுக்கு இதுதான் காரணம். இப்போ வேளாண்மை துறையில் புதுக்கோட்டையில் பெரியசாமியும் ஆதிசாமியும் அண்ணன் தம்பி 2 பேரும் ஒரே மாவட்டத்தில் வேலை பார்க்குறாங்க. 30 வருஷமாக வேலை பார்க்குறாங்க, 25 வருஷத்துக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. எப்படி வேலை பார்க்குறாங்க? ஆக முன்னாள் எம்பி, இன்னாள் எம்பி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இன்னாள் அமைச்சர், இவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து சரி கட்டி வேலை பார்க்குறாங்க. அப்போ ஒரே மாவட்டத்துக்குள்ளே, சொந்த மாவட்டத்துக்குள்ளே 30 வருஷம் எப்படி வேலை பார்க்குறாங்க? அதே போல தான் ரவிக்குமார் சொந்த மாவட்டத்தில் இணைப்பதிவாளராக கூட்டுறவு சங்கத்தில் ஏன் வேலை பார்க்குறார், எதுக்காண்டி வேலை பார்க்குறார்? அந்த மக்களுக்காக வேண்டி சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய விவசாயிகளுக்கு, சிறு சிறு குறு விவசாயிகளுக்கு நன்மை செய்ய, அந்த விவசாயிகள் மேம்பட, வறுமையிலிருந்து மேம்பட, அப்படி ஏதாவது நல்ல எண்ணத்தில் வேலை செய்கிறாரா? கிடையாது. அப்போ சொந்த மாவட்டத்தில் வேலை செய்யக்கூடியவர்களை வேறு மாவட்டத்திற்கு மாற்ற வேண்டிய வேலைகளை யார் செய்யணும்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்யணும். பெரும்பாலும் தமிழ்நாட்டிலே சேலம் மாவட்டத்தில் தான் சொந்த மாவட்டத்திலே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் வேளாண்மை துறையிலையும் இருக்காங்க. வேளாண்மை துறையில் சிங்காரங்கிறவர் சொந்த மாவட்டத்திலே வேலை செய்கிறார். அவரை தூக்கி நேராக புதுக்கோட்டையில் போடுங்க. புதுக்கோட்டையில் இணை இயக்குனர் தேவைப்படுது. இப்போ பெரியசாமி வந்து பொறுப்பு மாறி போக போகிறாரு. அங்கே சங்கரலிங்கம் மற்றும் செல்வி, இன்னும் செல்வராஜன் இன்னும் யார் யாரோ போட்டி களத்தில் இருக்காங்க. ஆக அவரை தூக்கி இங்கேருந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிங்காரத்தை தூக்கி புதுக்கோட்டைக்கு போடுங்க. அதே போல் இணைப்பதிவாளராக இருக்கக்கூடிய ரவிக்குமாரை வந்து தூக்கி தஞ்சாவூர் மாவட்டத்தில் போட்டுருங்க. ஏன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இணைப்பதிவாளரை தூக்கி சேலம் மாவட்டத்துக்கு போடுங்க. அந்த மாதிரி வேலைகளை செய்தால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி விடியல் ஆட்சி என்று நாமும் நம்புவோம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய periyakaruppan சிறந்த முறையில் இந்த மக்களுக்கான மக்கள் பணி செய்கிறாருன்னு சொல்லுவோம். இன்னைக்கு வந்து யார் எந்த துறையில் அமைச்சராக இருக்காங்க என்னன்னு தெரிய மாட்டேங்குது. வேறு மாவட்டத்துக்கு periyakaruppan எனக்கு தெரிஞ்சு திருச்சிக்கு வந்ததில்லை, தஞ்சாவூருக்கு வந்ததில்லை, புதுக்கோட்டைக்கு வந்ததில்லை. சொந்த மாவட்டத்துக்குள்ளே இருந்து அந்தந்த மாவட்டத்துக்குள்ளே இருந்து அதிகாரிகளை வைத்து வசூல் வேட்டை செய்து கொண்டு இந்த அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் மக்களுடைய தலையில மிகப்பெரிய அளவுக்கு கடன் சுமையை தூக்கி வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். வெளியே ரவிக்குமார் இணைப்பதிவாளர் 318க்கும் மேற்பட்ட சங்கங்களை வைத்துக்கொண்டு பெரிய அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார். எடப்பாடி அருகில் இருக்கக்கூடிய வெள்ளரி வெள்ளி கிராமத்தில் 4 வருடமாக விவசாயிகளுக்கு கடன் உதவி கிடைப்பதில்லை, போலி நகைகளை அடகு வைத்திருக்கிறார்கள் விவசாய கடனுக்கு. இதனெல்லாம் யார் நடவடிக்கை எடுப்பது? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நடவடிக்கை எடுத்து இந்த சேலம் மாவட்டத்தில் அதிகமாக சொந்த மாவட்டத்திலே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள்லாம் வேறு வேறு மாவட்டத்துக்கு தூக்கி அடிக்கணும் அப்படிங்கிறது தான் பரவலாக விவசாய சங்கங்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய தகவலாக இருக்குது. சேலம் மாவட்டத்தில் களை எடுப்பு நடக்கும். ரவிக்குமார் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு மாற்றம் செய்யப்படுவார் என்று எதிர்பார்ப்போம், அல்லது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மாற்றம் செய்யப்படுவார். இந்த போலி நகைகளை வைத்து அடகு வைத்தவர்கள் விவசாயிகளுக்கு கடன் கொடுக்காமல் விவசாயம் செய்யாதவர்களுக்கு கடன் கொடுத்த சம்பவங்களும் இருக்கிறது. அதில் எல்லாம் நடவடிக்கை எடுக்க பெரியகருப்பன் அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
அதன் சார்ந்து முதன்மை செயலாளர்கள் நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா முதலமைச்சர் கவனத்துக்கு போய் தான் நடவடிக்கை எடுப்பாங்களான்னு எடுக்கணும். இதெல்லாம் நம்ம தட்டி கேட்காம விடக்கூடாது. அனைத்து பத்திரிகையாளர்களும் இந்த செய்தியை நீங்கள் அங்கங்கே சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் தகவல் எடுத்து செய்தியை வெளியிடுங்க. நிச்சயமாக ஊழல் முறைகேடுகளை முற்றிலுமாக ஒழிக்க முடியவில்லை என்றாலும் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த செய்தியை நீங்கள் எல்லாத்துக்குமே மற்றவங்களுக்கும் அனுப்புங்க. நிச்சயமாக சேலம் மாவட்டத்தில் சொந்த மாவட்டத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களை களைய வேண்டிய கலைந்து எடுத்து வேறு வேறு மாவட்டங்களுக்கு மாற்றணும். ரவிக்குமார் வந்து வேறு மாவட்டத்துக்கு மாற்றம் செய்யப்பட வேண்டும். ஊழல் முறைகேடுகள் தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் நமக்கு சமூக ஆர்வலர்கள் கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.